வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் 31. மருத்துவமனையில் தனது அறையில் இரு கைகளாலும் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான் நிரஞ்சன். பொதுவாகவே மனதின் உணர்வுகள் எதுவும் வேலையை பாதிக்காமல் பார்த்து கொள்வான். அன்றும் காத்திருந்த நோயாளிகளை கவனித்து அனுப்பிவிட்டு ஓய்வாக சரிந்தபோது மனைவியின் நினைவுகள் சொல்லாமல் கொள்ளாமல் வந்து ஒட்டி கொண்டன. அவனும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். சில காலங்களாக இடைவிடாத சண்டை சச்சரவுகள். கணவன் மனைவிக்குள் சண்டை சகஜம்தான், இல்லை என்பதற்கு இல்லை. ஆனால் இப்பொழுதெழும் சண்டைகள் பெரும்பாலும் பிரிவை நோக்கித்தான் நகருகின்றன. அதிலும் தேவையே இல்லாத சல்லிக்காசு பெறாத விஷயத்திற்கெல்லாம் மாய்ந்து மாய்ந்து சண்டை போடும் மனைவி அவனுக்கு புதிது. அன்று காலை கிளம்பும் போது கூட ஏதோ ஒரு சண்டை. பொறுத்து பொறுத்து பார்த்தவன் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் கண்டபடி கத்திவிட்டு வந்துவிட்டான். இப்பொழுது அதை நினைத்துதான் கவலையாக இருந்தது. இவ்வளவு கோபம் மனைவியின் உடல் நலத்திற்கு ஆகாதே, அந்த பயம்தான் அவனுக்கு. இவளுக்கு என்னதான் ஆச்சு? எதுவோ சரியில்லை. சண்டை வரும், ஆனால் இப்படி தொட்டதுக்கெல்லாமா சண்டை வரும்? யோசித்து கொண்டிருந்தவனுக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். இப்படியே அமர்ந்திருந்தால் கண்ட யோசனைகளும் வரும். கேன்டீனுக்கு சென்று காஃபி குடித்து விட்டாவது வருவோம் என்ற எண்ணத்துடன் வெளியே வந்து வராண்டாவில் நடந்தான். அனன்யாவின் அறையை தாண்டித்தான் கேன்டீனுக்கு செல்ல வேண்டும். அந்த பகுதிக்குள் நுழையும் போது அனன்யா அறையிலிருந்து வெளியே வந்த மனைவியை கண்டுவிட்டான். இவ எதுக்கு இங்கே வந்திருக்கிறா? எண்ணியபடி அருகே செல்ல போனவன் அனன்யாவும் அவளும் மருத்துவர் லக்ஷ்மியின் அறைக்குள் நுழைவதை பார்த்துவிட்டு அப்படியே நின்றான். டாக்டர் லக்ஷ்மி இவங்க மனநல மருத்துவராச்சே. யோசனையுடன் தாடையை தடவியபடி அவன் அங்கேயே நிற்க சிறிது நேரத்தில் அனன்யா மட்டும் திரும்பி வந்து அவளது அறைக்குள் நுழைந்தாள். அன்று முதல் முறை கயல்விழி கவுன்சிலிங் வந்ததோடு சரி, அதன் பிறகு வரவே இல்லை. அவள்தான் தனக்கிருக்கும் மனப்பிரச்சனை தீரவே தீராது என்று நம்பிக்கையின்றி கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறாளே, பிறகு எப்படி சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வருவாள்? 2 மாதங்கள் கடந்து விட்டிருந்த நிலையில் அன்றுதான் அனன்யா மிகவும் வற்புறுத்தி அவளை மருத்துவர் லக்ஷ்மியை சந்திக்க ஏற்பாடு செய்திருந்தாள். கயல் பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியலையே, நிரஞ்சன் கிட்டேயும் சொல்ல வேண்டாம்னு பிடிவாதம் பிடிக்கிறா, என்னதான் பண்ணுறது? யோசித்தபடியே நாற்காலியில் வந்து அமரவும் கதவை திறந்து கொண்டு நிரஞ்சன் உள்ளே நுழையவும் சரியாயிருந்தது. நிரஞ்சன், நீயா? கயல்விழி எதுக்கு டாக்டர் லக்ஷ்மியை பார்க்கணும்? அவளுக்கு என்ன பிரச்சனை? இங்கே என்ன நடக்குது? அழுத்தமாய் வினவியபடி வந்தவனைக் கண்டு அவள் மேஜையில் மேலிருந்த ஃபைலை அவசரமாய் மறைக்க முயல அதை அவன் கண்டு கொண்டான். எட்டி ஃபைலை எடுத்தவனின் பார்வை அதில் படிந்தது. மிஸ்ஸஸ் கயல்விழி நிரஞ்சன் என முன்பக்கத்தில் இருந்த பெயரை கண்டதுமே அவன் புருவங்கள் சுருங்கின. நிரஞ்சன், உட்கார், பேசலாம். அனன்யாவின் குரல் எங்கே அவன் காதில் விழுந்தது. கோப்பை பிரித்து படிக்க ஆரம்பித்தான். அவனுக்கு பெரும் அதிர்ச்சிதான். கண்களும் புருவங்களும் ஃபைலில் இருக்கும் விஷயத்திற்கு ஏற்ப நெறிந்தும் சுருங்கியும் பாவனைகளை வெளிப்படுத்த இனி தான் மறைப்பதற்கு எதுவும் இல்லை என்ற எண்ணத்துடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் அனன்யா.
What is this Ananya? Xenophobia? கயல்விழிக்கா? மருத்துவனாய் மனைவியின் உடல்நிலை அவனுக்கு புரிந்தது. இவ்வளவு நாட்களாய் தான் நெருங்கும் போதெல்லாம் விலகி விலகிச் சென்ற மனைவியின் தயக்கம் எதனால் என்பது அவனுக்கு புரிந்தது. சொல்லப்போனால் அது தயக்கமல்ல, பயம். தாம்பத்தியத்தை குறித்த பயம். எஸ், உட்கார், பேசலாம். அவள் சுட்டிக்காட்டிய இருக்கையில் தொப்பென்று அமர்ந்தான். கயல்விழிக்கு ஜெனோபோபியா தான். ஆனால் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவளுடைய பயத்தை போக்கிடலாம். முறையான கவுன்சிலிங் அவளுக்கு தேவை. நானும் அவளுக்கு சொல்லி பார்த்துட்டேன். அவள் கேட்கிறதா இல்லை. அவ மனசுல இந்த பயம் போகவே போகாதுங்கிற அவநம்பிக்கை உறுதியா இருக்குது. உனக்கே தெரியும், ட்ரீட்மெண்ட்டுடைய முதல் படியே பேஷண்ட்டுக்கு நம்பிக்கையை உருவாக்கிறது தான். ஆனால் நானும் எவ்வளவு எடுத்து சொல்லிட்டேன். கயல் இந்த விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருக்கிறா. உனக்கு அவள் தகுதியானவளே இல்லைன்னு அவளே நினைச்சுக்கிறா. கயல்விழியின் மனக்குழப்பத்தை எடுத்துரைத்தாள் அனன்யா. எதையோ யோசித்தவனின் முகம் இறுகி போனது. ஒற்றை கையை தாடைக்கு முட்டு கொடுத்து அமர்ந்திருந்தவனின் புருவங்கள் தீவிர யோசனையில் நெறிந்திருந்தன. நிரஞ்சன், அவள் அழைக்க நிமிர்ந்து பார்த்தவன், இந்த விஷயத்தை நீ முதல்ல என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும். ஒரு மனைவியா அவளும் என்னை ஏமாத்திருக்கிறா, ஒரு ஃப்ரெண்டா நீயும் என்னை பைத்தியக்காரனாக்கியிருக்க. கோபமும் வலியும் சரிவிகிதத்தில் கலந்து வந்தது. அப்படி இல்லடா, உன்கிட்ட சொல்லிடலாம்னு தான் நான் சொன்னேன். கயல்விழிதான் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. உனக்கு தெரியவே கூடாதுன்னு ரொம்பவும் அழுதா. என்னால் அவளை மீறி உன்கிட்ட சொல்ல முடியல. தப்புதான், சாரி நிரஞ்சன். பதட்டத்துடன் மன்னிப்பு கேட்டாள் அனன்யா. பெரிய மனுஷி அவ, அப்படித்தான் சொல்லுவா. இன்னும் நிறைய விஷயங்கள் அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். எதையோ எண்ணியபடி கூறியவன் ஃபைலை எடுத்துக்கொண்டு வெளியேற, நிரஞ்சன் ஒரு நிமிஷம் என்று அவள் குரல் தடுத்தது. என்ன? I think நீயும் டாக்டர் லக்ஷ்மியை மீட் பண்ணி பேசினேன்னா நல்லா இருக்கும். கயல்விழியை ஹேண்டில் பண்ணுறது அவ்வளவு ஈஸி இல்லை. ஆஸ் அ டாக்டராக உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவள் கூற வருவது அவனுக்கும் புரிந்தது. கயல்விழியின் உணர்வுகளை சமாளிக்க அவனுக்கும் கவுன்சிலிங் தேவை என்று அவள் நினைத்தாள். ஒரு ஆணாக தன் உணர்வுகளையும் தாபங்களையும் கட்டுப்படுத்தித்தான் அவளது பயத்தை போக்க முடியும். நின்று திரும்பி பார்த்தவன், ஆஸ் அ டாக்டரா இல்லை, ஒரு புருஷனா என் பொண்டாட்டியை ஹேண்டில் பண்ண எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் கூறிவிட்டு வெளியேறிவிட்டான். ஒரு வகையில் அனன்யாவிற்கு சற்று நிம்மதிதான். நிரஞ்சனிடம் இதை மறைப்பது மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. இப்பொழுது அவனுக்கும் தெரிந்துவிட்ட திருப்தியுடன் அடுத்த வேலையை கவனிக்க சென்றாள். மாலை கயல்விழி அறைக்குள் நுழையும் போது அவளது கணவன் கட்டிலில் படுத்திருந்தான். மருத்துவமனையிலிருந்து திரும்பியவள் இந்நேரத்தில் அவனை எதிர்பார்க்காமல் போகவும் ஒரு கணம் அதிர்ந்து பின் இயல்பானாள். எங்க போயிட்டு வர்ற? எப்பொழுதும் கேள்வி கேட்காதவன் அன்று கேட்டான். காலேஜுக்கு தான். அவளிடம் தடுமாற்றம். உள்ளே நுழைந்தவன் கைப்பையை கழட்டி அதனிடத்தில் வைக்க, காலேஜ்க்கு புக்ஸ் எதுவும் எடுத்துட்டு போகலையா? மீண்டும் ஒரு கேள்வி. இல்லை, புக்ஸ் எல்லாம் காலேஜ்லேயே இருக்குது. அவன் முகம் பார்க்காமல் எங்கெங்கோ பார்த்துதான் பதில் கூறினாள். அவளையே கூர்மையாக அளவிட்டபடி எழுந்து அமர்ந்தவன், பொய் என்றான் அமைதியாக.
என்ன? கயல்விழிக்கு பயம் பிடித்து கொண்டது. ஒருவேளை மருத்துவமனைக்கு வந்ததை கணவன் கவனித்திருப்பானோ? எண்ணம் ஓட மனம் அடித்து கொண்டது. என்கிட்ட பொய்யெல்லாம் சொல்வியா? நிதானமாக வந்து விழுந்த வார்த்தைகளைத் தொடர்ந்து அவளது மருத்துவ குறிப்பு அடங்கிய ஃபைல் பறந்து வந்து அவள் காலடியில் விழுந்தது. ரஞ்சன்! அதிர்ச்சியுடன் அவள் எச்சில் கூட்டி விழுங்க, சோ இவ்வளவு காலம் என் கூட தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டதுக்கான ரீசன் இதுதான் இல்லையா? பெரிய தியாகியடி நீ. சண்டை போட்டு எனக்கு உன் மேல வெறுப்பு வரணும், நாம பிரியணும், இன்னொரு கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமா வாழணும், அதுக்காகத்தானே என் கூட முகம் கொடுத்து கூட பேசாம சண்டே சண்டேன்னு அதை பிடிச்சு தொங்கிட்டு இருக்க. குரல் உயர்த்தி கர்ஜித்தவனின் கோபத்தில் மிரண்டு போய் பின்வாங்கினாள் அவள். எழுந்து வேகமாக அவளை நெருங்கியவன், என்னை பார்த்தா உனக்கு எப்படிடி தெரியுது? உடம்புக்காக அலையறவன் மாதிரி தெரியுதா? உன்னுடைய காதலை விட்டு கொடுத்துட்டு இன்னொரு பொண்ணோட, சே சொல்லக்கூட நாக்கு கூசுது. ஆனால் நீ எனக்கு அதை செய்ய பார்த்திருக்க. தலையை அழுந்த கோதி கொண்டவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்த போராடுவது புரிந்தது. ரஞ்சன், வாயை மூடுடி. நான் நெருங்கும் போதெல்லாம் விலகி போனதுக்கு காரணம் இதுதான். உன் மனசை திறந்து அனன்யா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல தெரிஞ்சது. கட்டுன புருஷன் நான், உன்னை உயிருக்குயிரா காதலிக்கிறவன் நான், உன் தயக்கத்துக்கு மதிப்பு கொடுத்து விலகி நின்னவன் நான். என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணலல்ல? பெரிய மனுஷி மாதிரி நீயே கண்ட முடிவையும் எடுத்துக்கிட்ட, அப்படித்தானே? அவனுடைய கேள்விக்கு அவளிடம் பதிலில்லை. உனக்கு என்ன உரிமை இருக்குது? உன் காதலை என்னவோ பண்ணிக்கோ, ஆனால் என் காதலை துச்சமா மதிச்சு அவமானப்படுத்த உனக்கு என்ன உரிமை இருக்குது சொல்லுடி. அவள் தோளை பற்றி உலுக்கியவனின் கண்கள் கோபத்தில் சிவந்திருந்தது. இல்ல ரஞ்சன், உடம்பு சுகம் கிடைக்கலேன்னு உன்னை விட்டுட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினைச்சியா? நான் உன்னை காதலிக்கிறேன்டி. உன் மரமண்டையில ஏத்திக்கோ, நான் உன்னை காதலிக்கிறேன். இந்த செக்ஸ் எல்லாம் வேண்டாம், கடைசி வரைக்கும் நாம காதலோடவே வாழ்ந்துடலாம்னு சாமியார் மாதிரி பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு நீ வேணும் தான். இந்த கட்டில்ல, இந்த பெட்ல கண்டபடி நீ எனக்கு வேணும் தான். ஆசைகளை அடக்கிட்டு புத்தர் மாதிரி வாழ நான் ஒன்றும் மகான் இல்லை, சாதாரண உணர்வுகள் நிறைஞ்ச மனுஷன்தான். அதுக்காக உன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை தேடி போவேன்னு உன்னால் எப்படி நினைக்க முடிஞ்சுது? நான் அப்படி நினைக்கல ரஞ்சன். என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்காது. என்னால் அந்த பயத்தை விட்டு உங்க கூட வாழ முடியும்னு தோணல. அவசரமாக விளக்கியவளின் விழிகள் கண்ணீரில் நிறைந்து போனது. நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்டி. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கணும். புருஷன்னு நான் தான் குத்துக்கல்லாட்டம் இருக்கிறேனே, அப்புறமும் நீ எதுக்காக தனியாக போராடணும்? படுக்கையை மட்டுமில்ல, வாழ்க்கையும் ஷேர் பண்ணிக்கிறவங்க தான் புருஷன் பொண்டாட்டி. அதிலேயும் நான் உன்னை ஆசையாசையாக காதலிச்சு கல்யாணம் பண்ணினவன்டி. இந்த ஜென்மத்தில் எனக்கு நீ மட்டும்தான். என்கிட்ட இதை சொல்லி அழணும்னு உனக்கு ஏன் தோணல? அவனது கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. அந்த கலங்கி சிவந்த கண்களே கூறியது அவன் அவளை எந்தளவு காதலிக்கிறான் என்று. அவள் செய்த தவறு அவளுக்கு உரைத்தது. தான் அவனுக்கு தகுதியில்லை என்று தன் பக்கம் மட்டுமே யோசித்திருந்தவள் கணவன் பக்கம் யோசிக்காமல் விட்டுவிட்டாள். தன் காதல் இல்லை என்றால் அவன் உடைந்து விடுவான் என்பதை எண்ணியிருக்கவில்லை. எவ்வளவு பெரிய தவறு செய்ய பார்த்திருக்கிறோம். இதயம் கலங்கி துடித்தது.
என்னை மன்னிச்சிடுங்க மாமு. கண்ணீர் வழியே அவன் மார்பில் சாய்ந்து தேம்பியவளை இறுக அணைத்து கொண்டான் நிரஞ்சன். எதுவாயிருந்தாலும் பார்த்துக்கலாம் பொம்மி, நான் இருக்கிறேன். இப்பவும் எப்பவும் உன் கூட நான் இருப்பேன். தன் தாடையை மனைவியின் உச்சந்தலையில் புதைத்து கொண்டவனின் கண்களும் கலங்கிச் சிவந்திருந்தது. இனி எப்பவுமே இப்படி முட்டாள்தனமாய் யோசிக்க மாட்டேன் மாமு, I'm sorry. அவன் நெஞ்சில் முகத்தை அப்படியும் இப்படியும் புரட்டியவளின் செய்கையில் அவன் மனம் பாகாய் உருகியது. எனக்கு நீ வேணும் தான், ஆனால் அதுக்கு முன்னாடி உன் மனசு எனக்கு வேணும், நம்ம காதல் எனக்கு வேணும், மற்றதெல்லாம் அதுக்கு பிறகுதான். கன்னம் தாங்கி விழிகளுடன் விழிகலந்து காதலுடன் அவன் கூறிய நொடிகளை சாகும் தருவாயில் கூட அவளால் மறக்க முடியாது என்று தோன்றியது. பேச வார்த்தைகள் வரவில்லை. சிறு புன்னகையுடன் தலையை மட்டும் ஆட்டியவளின் மனதில் அவன் மீதான காதல் ஆழமாய் அழுத்தமாய் வேரூன்றியிருந்தது. காதல் காமத்தை ஜெயிக்குமா, இல்லை காமத்தின் வசம் பணிந்து காதலை அடகு வைக்குமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடரும்.